ஒவ்வொரு திருக்குறளையும் அதன் பொருளையும் கூறுவதுடன் அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய ஒரு இனிய தமிழ் திரைப்பட பாடல் வரிகளோடு அந்த திருக்குறளின் பொருளை இணைத்து விளக்கங்கள் கூறி அத்திருக்குறளின் பொருளை மேலும் விளங்கச் செய்து அந்த திருக்குறளின் சீரிய கருத்தினை இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் உள்ள மக்களினுடைய நிகழ்கால வாழ்வியல் முறைகளோடு இணைக்கின்ற ஒரு முயற்சி தான் இந்த கருத்தாக்கத்தினுடைய நோக்கம். அந்த முயற்சியிலே இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் திருக்குறள் எண் நானூற்று அறுபத்து ஐந்து, பொருட்பாலிலே அரசியலிலே தெரிந்து செயல் வகை என்கின்ற அதிகாரத்திலே அமைய பெற்றுள்ள அந்த திருக்குறள், வகையறை சூழாதெழுதல் பகைவரை பாத்தி படுப்பதோர் ஆறு. வகையறை சூழாதெழுதல் பகைவரை பாத்தி படுப்பதோர் ஆறு. அதாவது செய்ய போகும் செயலின் வகையினை முற்றிலுமாக ஆராய்ந்து தெளியாமல் பகைவரை வீழ்த்த முனைந்தால் அது பகைவர்தம் பாதுகாப்பு நிலையை மேலும் வலிமையுறை செய்யும் வழியாக ஆகும் ஆக்கும் என்பது இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தாகும். ஒருவர் அவர்தம் பகைவரை வீழ்த்த செய்ய முனையும் செயலின் வகையினை முற்றிலுமாக ஆராய்ந்து அதில் தெளிவு கொள்ளாமல் அந்த செயலை செய்ய முனைந்தால் அது அவர்தம் பகைவர்களை வீழ்த்துகின்ற சாத்திய கூறுகளை குறைத்து பகைவர்தம் பாதுகாப்பு நிலையினை வலிமையுற செய்யும் வழியாக அமைக்கும் அமையும் என்கின்ற இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளை நாம் தேடுகின்ற பொழுது கவிஞர் கண்ணதாசன் இயற்றியிருக்கிற ஒரு அருமையான பாடல் வரிகள் நம் நினைவுக்கு வருகிறது. நாங்கள் எங்களது நெஞ்சத்திலே உண்மையையும் நேர்மையையும் கண்டுவிட்டோம். அதன் பிறகு வாழ்க்கையிலே வேறு என்ன மாறுபாடுகளை காணப்போகிறோம்? எங்களது வாழ்க்கை பாதையிலேயும் உண்மையின் தன்மையையும் நேர்மையின் திறத்தையுமே காணப்போகிறோம். கீதையில் நாங்கள் எங்களது பகைவர்களை வீழ்த்துகின்ற வழிமுறைகளை கேட்டு இருக்கிறோம். அவற்றையே எங்களது வாழ்க்கை பாதையிலே கண்டதனால், காண போவதினால் நாளைய உலகம் எங்களுக்கு எங்களது தனித்தனி இரண்டு கைகள் இப்பொழுது நான்கு கைகளாகிவிட்டது. ஆகவே ஆராய்ந்து தெரிந்த சத்திய வழிமுறைகளுடன் உங்களை வீழ்த்துவதற்கு இப்பொழுது புலிகள் இரண்டு வந்து கொண்டு இருக்கிறது. எனவே எங்களது பகைவர்களே, நீங்கள் தலை தெறிக்க ஓடுங்கள் என்று அந்த சகோதரர்கள் தங்களது பகைவர்களுக்கு அறைகூவல் விடுத்து பாடுகின்ற அந்த அற்புதமான பாடல் வரிகள் இடம்பெற்ற தமிழ் திரைப்படம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பதிலே வெளிவந்த திரிசூலம். கவிஞர் கண்ணதாசனின் அந்த அற்புதமான பாடல் வரிகளுக்கு எம் எஸ் விஸ்வநாதன் இனிமையாக இசையமைக்க கே ஜே ஜேசுதாசுடன் எஸ் பி பாலசுப்ரமணியம் மிக அற்புதமாக பாடுகின்ற அந்த அருமை மிக்க பாடல் வரிகள் இதோ என் குரலில் உங்களுக்காக.
தாம் தமது பகைவரை வீழ்த்த போகின்ற வழிமுறைகளை மிகவும் நேர்த்தியாக ஆராய்ந்து தெளிந்த சகோதரர்கள் இருவர் தாங்கள் எவ்வாறு தமது பகைவர்களை வீழ்த்த போகிறோம் என்பதை அறிவிப்பு செய்வதாக, சூளுரை செய்வதாக அமைக்கப்பட்ட அந்த பாடல் வரிகளிலே அந்த சகோதரர்கள் கூறுவார்கள். நெஞ்சில் உண்மை நேர்மை கண்டால் வாழ்க்கையிலே காண்பதென்ன? நெஞ்சில் உண்மை நேர்மை கண்டால் வாழ்க்கையிலே காண்பதென்ன? கீதையில் கேட்டோம், பாதையில் கண்டோம், நாளைய உலகம் எங்களுக்கே. கீதையில் கேட்டோம், பாதையில் கண்டோம், நாளைய உலகம் எங்களுக்கே. இரண்டு கைகள் நான்கானால் இருவருக்கேதான் எதிர்காலம். இரண்டு கைகள் நான்கானால் இருவருக்கேதான் எதிர்காலம். பகைவர்களே ஓடுங்கள், புலிகள் இரண்டு வருகின்றன. பகைவர்களே ஓடுங்கள், புலிகள் இரண்டு வருகின்றன. எனவே ஒருவர் தாம் செய்ய போகின்ற செயலின் வகையினை முற்றிலுமாக ஆராய்ந்து தெரியாமல் அவர்தம் பகைவரை வீழ்த்த முனைந்தால் அது அவருடைய பகைவரினுடைய பாதுகாப்பு நிலையை மேலும் வலிமையுற செய்கின்ற வழியாக ஆக்கும், வழியாக ஆகும் என்கிற தெரிந்த செயல் வகை தொடர்பான இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தினை தெளிவாக அறிந்து உணர்ந்து நாம் செய்ய போகின்ற செயலின் வகையினை முற்றிலுமாக ஆராய்ந்து தெளியாமல் செய்ய முனைந்தால் அது நம்முடைய பகைவர்தம் பாதுகாப்பு நிலையை மேலும் வலிமையுற செய்யும் என்கிற இந்த கருத்தினை தெரிந்து தெளிந்து நாம் வாழ்க்கையிலே செயல்பட்டு பெருமைகளையும் புகழையும் வெற்றியையும் அடைவோம். மீண்டும் ஒரு இனிய திருக்குறள், திருக்குறள் எண் நானூற்று அறுபத்தி ஆறு. அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளோடு நாம் விரைவிலே மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய அன்பு ஆராய்ச்சியாளன் முனைவர் கா சிவசங்கர். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.